உங்கள் சுமி சதீஷ் ஜேகே. உங்கள் சுமி சதீஷ். பெட்டுக்க மாட்டேன்.
எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியல. லைக்கை தாங்க.
என்ன ஜேகே யோசிக்கிற? நீங்க எந்த நோக்கத்துல வந்து கமெண்ட் பண்றீங்களோ அந்த நோக்கம் தான்ப்பா எங்களுக்கு. போங்கப்பா, வேற வேலை போய் பாருங்கப்பா. எதுக்கு நோக்கத்தை கேட்டு கடுப்பேத்துறீங்க? சிவன் சதீஷ் அண்ணாவை திட்டுன்னா அக்கா பண்ணுவாங்க. ரெடி.
என்னாச்சு? என்னாச்சு?
என்ன ஆச்சு? குழந்தை அழுகுதுச்சு, உட்வாட்ச் கொடுங்க. நான் சின்னதா இருக்கச்ச எங்க அம்மா எனக்கு அதை தான் கொடுப்பாங்க.
அவன் கிடக்குறான். சிஸ்டர் சாப்பிட்டாங்க.
நம்ம சாப்பிட்டான், நிம்மல் சாப்பிட்டானா?
நானும் சாப்பிட்டேன்.
டாடி ఈ సైడ్ పెట్టేదా?
ஏ
அருள் பிரதர் சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களா? அப்படியா? ஏன் ஜேகே தூக்கம் வருதா?
கமல் கமல்
கமல் திட்ட மாட்டார். எந்த கமல் அது? பிரியா, யார் அது? யார் கமல் வந்தாங்க?
பிரவீன் அண்ணனுக்கு தூக்கம் வரலப்பா. நைட் ஆனா எல்லாருக்கும் தூக்கம் தானே வரும்.
நாங்க எல்லாரும் பத்மின
ம். ஆமா, correct.
Priya is a good.
Thank you so much Vijay. Thank you. எனக்காக கூவி கூவி கேட்டதுக்கு. என்ன ஜேகே இருக்கியா போயிட்டியா? மேடம் சொல்லுங்க. எப்படிப்பா தேடி கண்டுபிடிச்சு வந்தீங்க விஜய்? அங்க கூப்பிட்டு உள்ளேன் டாடிமா ஜேகே என்னன்னு கேளு.
என்ன ஜேகே வர்றதே இல்லை லைவுக்கு, என்னதான் கதை சொல்லு ஜேகே, சொல்லு ஜேகே. ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்றேன்னு சொல்லிட்டு
Good night Vijay.
அதோட போன ஜேகே, அதுக்கப்புறம் வரவே இல்லை.
Hi. Sorry எதுக்கு?